உடம்பில் ஒவ்வொரு புள்ளியும் ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருக்கிறது.
வர்மக்கலைனா ரத்தமும் சுவாசமும் உயிரும் ஓடுற பாதைகளை பற்றியதுதான். ஆனா அதுக்குள்ள பல வித்தியாசமான கலைகளும் இருக்கு. முதல்ல உதார வர்மம். இது காயம் நிவர்த்தி செய்யக்கூடியது, மருத்துவம் சார்ந்தது. அடுத்தது அசாத்திய வர்மம். இதோட தாக்கம் உயிரையே பறிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்தானது. பிரயோக வர்மம், போரில் எதிரியை அடக்கிறதுக்கான ரகசிய கோட்பாடுகள் இதில் அடங்குது. அபயவர்மம், பாதுகாப்புக்காக ரகசியமாக அமைதியோட தற்காத்து கொள்ளும் வர்மம் இது. முடிவில் மரணம் தரும் வர்மம். இந்த வகை பாயும்போது நொடி நேரத்துல உயிர் போயிடும். வர்மக்கலையின் இந்த ரகசியங்கள் நூற்றாண்டுகள் கடந்து தமிழர் அறிவின் ஆழத்தை பேசுது. இது போன்ற தமிழரின் மரபுகளை தெரிஞ்சுக்க உங்கள் கதையின் ரகசியம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.